சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமானார்லேயே ஒன்றாம் திருமுறையில் இன்னைக்கு பதினோராவது பதிகம் பார்க்க போகிறோம். பாடப்பெற்ற ஸ்தலம் திருவீழிமிழலை. இங்கே உள்ள இறைவன் பேர் வீழியழகர், இல்லைன்னா அழகிய மணவாள பெருமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இங்கே உள்ள இறைவன் என்னைக்குமே திருமண கோலத்தில் இருக்கார். காத்தியாயன முனிவரோட யாகத்துல எழுந்த உமாதேவியை இந்த இடத்துல தான், இந்த ஸ்தலத்துல தான் வந்து திருமணம் பண்ணார். அதனால நித்திய திருமண ஆஹ் கோலத்துல இருக்கிறவர் இங்க உள்ள எம்பெருமான். அம்பிகையோட பேரு வந்து சுந்தர குசாம்பிகை. இங்க சம்பந்த பெருமான் பாடிய பதிகத்தை பார்ப்போம். முதல் பாடல். சடையார் புனல் உடையான், ஒரு சரிகோவணம் உடையான், படையார் மழு உடையான், பல பூதப்படை உடையான், மடமான் விழி உமைமாது இடம் உடையான், இடப்பக்கத்தில் உடையவன், எனை உடையான், விடையார் கொடி உடையான், இடம் வீழிமிழலையே. அதாவது சடையார் புனல் உடையான். புனல்னா கங்கையை குறிக்கிறது. சிவபெருமான் தன் சடைமுடியில் கங்கையை தரித்தவர். ஒரு சரிகோவணம் உடையான், இடையில் சரிந்து தவழும் கோடை கோவண ஆடையை தரித்தவர். படையார் மழு உடையான், மழுப்படையை உடையவர், மழு ஆயுதத்தை ஏந்தியவர். பல பூதப்படை உடையான், பல வகையான பூதங்களை படையாக கொண்டவர். மடமான் விழி உமைமாதி இடம் உடையான், மடமை தன்மை பொருந்திய மான் விழி போன்ற விழிகளை, மான் போன்ற விழிகளை உடைய உமையம்மையை இடது பாகத்தில் உடையவர். எனை உடையான், சிவபெருமான் என்னை ஆளாக உடையவன், என்னையும் ஒரு ஆளாக கொண்டவன். விடையார் கொடி உடையான், ரிஷப கொடியை வந்து ஏந்தியவர் சிவபெருமான். அவர் எழுந்தருளி இருக்கும் இடம்தான் திருவீழிமிழலை. இப்ப ரெண்டாவது பாடல். ஈராய் முதல் ஒன்றாய், இரு பெண் ஆண் குணம் மூன்றாய், மாறா மறை நான்காய், வருபூதம் அவை ஐந்தாய், ஆறார் சுவை ஏழ் ஓசையோடு எட்டு திசைதானாய், வேறாய் உடனானான் இடம் வீழிமிழலையே. அதாவது ஈராய், ஈராய்னா என்ன அர்த்தம்? இறுதியாய். என்ன இறுதியாய்? ஊழி காலத்துல எம்பெருமான் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் தன்னிடத்தில் ஒடுக்கி அவரே இறுதியா நிக்கிறவர் தான் ஈராய்ங்கிறது அர்த்தம். அதுக்கடுத்து முதல் ஒன்றாய். அப்படி வந்து ஊழிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒடுக்கப்பட்ட உலகத்தை அவரே ஒருவராக நின்று, முதல் பொருளாக நின்று மீண்டும் தோற்றுவிப்பவர். அதனாலதான் முதல் ஒன்றாய். இரு ஆண் பெண், பெண்ணான் இரண்டாயின்னு பார்க்கலாம். அதாவது சக்தியாவும் சிவமாவும் நிற்பவர். குணம் மூன்றாய், மூன்று குணங்களின் வழி நின்று மூன்று தொழில்களை செய்பவர். ஆக்கல், காத்தல், அழித்தல்.
மாறா மறை நான்காய். மாறாமறைனா எந்த காலத்திலும் மாறுபடாத நான்கு வேதங்கள். என்னென்ன? ரிக், யஜுர், சாம, அதர்வன. மாறுபடாத மறைன நான் வேதங்கள். நான்கு வேதங்களின் வடிவாகவும் இருப்பவர் அவர்தான். வருபூதம் ஐந்தாய், ஐம்பெரும் பூதங்களாகும். அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இது எல்லாத்துலயும் இருக்கவர் எம்பெருமான் தான். ஆறார் சுவை, ஆறு வகையான சுவை என்னென்ன? இனிப்பு, உப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, புளிப்பு, இப்படி எல்லாத்துலயும் இருக்கக்கூடியவர் சிவபெருமான். ஏழு ஓசையோடு, அதாவது என்னென்ன ஓசைகள்? சச்சம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைதவம், நிஷாதம் அப்படிங்கிற ஏழு ஓசைகள் இதுலயும் நிறைந்திருக்கார் எம்பெருமான். எட்டு திசை, எட்டு திசைகளிலும் நிறைந்திருப்பவர். தானாய், அந்த பொருள் எல்லாத்துலயும் அவர் தான் இருக்காரு. வேறாய், அதுல இருந்து வேறுபட்டும் நிக்கிறாரு. உடனானான், உடனாகவும் நிக்கிறாரு. அப்படிப்பட்டவர் வீற்றிருக்கும் இடம் திருவேலிமிழலைங்கிறாரு சம்பந்த பெருமான். இப்போ மூணாவது பாடல். வம்மின் அடியீர் நான்மலர் இட்டு தொழுதுய்ய உன் அன்பினோடு என் அன்பு செய்து ஈசன் உரைகோயில் மும்மென்று இசைமுரல் வண்டுகள் கெண்டி திசையெங்கும் விம்மும் பொழில் சூழ் தன்வயல் வீழிமிழலையே. வம்மின் அடியீர், வாருங்கள் அடியவர்களே அப்படின்னு இந்த பாடலை தொடங்குறாரு. எதுக்கு கூப்பிடுறாரு அடியவர்களை? நாள் மலர் இட்டு தொழுது உய்ய, அன்று அலர்ந்த மலர்கள், அன்னைக்கு பூத்த மலர்களை சிவபெருமானுக்கு சாத்தி வணங்கி உய்வடைவோம் வாருங்கள்னு கூப்பிடுறாரு. உன் அன்பினோடு என் அன்பு செய்து ஈசன் உரை கோயில், உமது அன்போடு, அந்த கூப்பிட்ட அடியவர்களை நோக்கி சொல்றார், உமது அன்போடு எனது அன்பையும் இறைவன் ஏற்று அருள் புரிகிறார். எங்க? திருவீழிமிழலையில. மும்மென்று இசைமுரல் வண்டுகள் கெண்டி திசையெங்கும் விம்மும் பொழில். அப்படிப்பட்ட பொழில்கள், அந்த பொழில் எப்படி இருக்கான்? மும் அப்படின்னா அந்த வண்டு வந்து மும்முன்னு சத்தம் போடுறது, வண்டு போடுற சத்தத்தை தான் மும்முன்னு இங்க சொல்லியிருக்காங்க. முரல்னா ஒலிக்கின்றது, மும்மென்று இசை முரல், இசையா ஒலிக்குதான். கெண்டினா அந்த வண்டுகள் வந்து அப்படி பூ மேல பறந்துகிட்டே போகும்போது அந்த மகரங்களை கிளறிக்கிட்டே போறது. அப்போ மும்மென்று இசைப்பது போன்ற ஒலியோடு வண்டுகள் வந்து மகரங்களை கிள மகரங்களை வந்து கிளறிக்கிட்டு எல்லா திசையிலையும் பறப்பதால் என்ன ஆகுது? பூமணம் கமலும் சோலைகள் உடைய ஊராம். அதனாலதான் கெண்டி திசையெங்கும் விம்மும் பொழில். அப்படிப்பட்ட சோலைகளும் தன் வயல் குளிர்ந்த வயல்களும் சூழ்ந்த ஊர் திருவீழிமிழலைங்கிறாரு. இப்ப நான்காவது பாடல். பண்ணும் பதம் ஏழும் ஓசை தமிழ் அவையும் உள் நின்றது ஓர் சுவையும் உருதாளத்து ஒலி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வருகாற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானான் இடம் வீழிமிழலையே.
பண் பண்ணுனா இசை, எம்பெருமான் தான் பண்ணா இருக்காரு. பதம் ஏழும், அந்த இசைக்கு அடிப்படையான ஏழு சுரங்களும் அவர்தான். பல ஓசை தமிழவையும், அதாவது தமிழ்ல வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகள் போட்டு வரும் பாடும்போது வல்லோசை மெல்லோசை இடையோசை இந்த முதலிய வேறுபாடு உடைய தமிழாகவும் அவர் தான் இருக்கார். உள் நின்றது ஓர் சுவையும் அப்படின்னா, இப்ப பண்ணை அதாவது இசைய வந்து சுரங்கள்ல நின்று ஆலாபனை செய்யறோம்ல, அப்படி பாடகர்கள் வந்து ஆலாபனை செய்யும் போது பல ஓசை பொருந்தும்படி, அதாவது வல்லின சொற்கள் மெல்லின சொற்கள் இடையின சொற்கள் இந்த ஓசை படும்படி பொருந்தும்படி பாடும்போது உண்டாகின்ற, அப்படி பாடும்போது அதை கேட்கும்போது மனசுல உண்டாகின்ற உணர்வாகிய சுவை, அதான் உள் நின்றது ஓர் சுவையும் உள்ளத்தில் எழுகின்ற சுவையாகவும் இருப்பவர் எம்பெருமான் தான். உருதாளத்து ஒளிபலவும், அப்படி சுவையை அனுபவிக்கும் போது உண்டாகிற தாள ஒலிகளும் அவர்தான். மண்ணும் புனல் உயிரும் வருகாற்றும், மண் புனல்னா நீர், உயிர், காற்று, சுடர் மூன்றும். என்ன மூன்று சுடர்கள்? சந்திரன், சூரியன், அக்னி. விண்ணும் முழுதானான், விண்ணு. அப்ப மண்ணு, புனல், உயிர், காற்று, சந்திரன், சூரியன், அக்னி, விண், இப்படி எட்டு வகை வடிவங்களாகவும் இருப்பவர். அவற்றில் முழுதுமாக கலந்திருப்பவர் எம்பெருமான். அவரோட இருப்பிடம் தான் திருவீழிமிழலைங்கிறாரு. இப்ப ஐந்தாவது பாட்டு. ஆயாதன சமயம் பல அறியாதவன், நெறியின் தாயானவன், உயிர்கட்கு முன் தலையானவன், மறைமுத் தீயானவன், சிவன் எம் இறை செல்வத் திரு ஆரூர் மேயான், அவன் உறையும் இடம் வீழிமிழலையே. ஆயாதன சமயம் பல அறியாதவன், அதாவது ஆயாதன சமயம் எது? இறை உண்மையையும் இறை இலக்கணத்தையும் ஆராய்ச்சி செய்யாத பல சமயங்கள். அதான் ஆயாதனா ஆராய்ச்சி செய்யாத பல சமயங்களால் அறிய முடியாதவர் சிவபெருமானா, மற்ற சமயங்களால் அறிய முடியாதவர். நெறியின் தாயானவன், அறநெறிகளின் தாயாக விளங்குபவர் அவர். உயிர்கட்கு முன் தலையானவன், எல்லா ஆன்மாக்களுக்கும் முதன்மையான தலைவன் எம்பெருமான் தான். மறைமுத்தீயானவன், அதாவது வேத வேள்வியில் முத்தீயாக இருக்கக்கூடிய வடிவானவன் எம்பெருமான் தான். சிவன், சிவன் என்னும் திருப்பெயரை உடையவன். எம் இறை, அவரே எமது தலைவன். செல்வ திருஆரூர் மேயான், செல்வம் நிறைந்த திருவாரூரில் எழுந்தருளி இருப்பவன். அவன் உட உறையும் இடம்தான் திருவீழிமிழலைங்கிறாரு. இப்ப ஆறாவது பாடல். கல்லால் நிழல் கீழாயிடர் காவாய் என வானோர் எல்லாம் ஓர் தேராய் அயன்மறை பூட்டி நின்று உய்ப்ப வல்லாய் எரி காற்றீர்க்கு அரிகோல் வாசுகி நான்கல் வில்லால் எயில் எய்தான் இடம் வீழிமிழலையே. அதாவது கல்லால் கல்லால் நிழல் கீழாய், கல்லால்ங்கிறது இங்க கல்லால மரத்தை குறிக்கிறது. கல்லால மலர் நிழலில் சிவபெருமான் வந்து எப்படியா இருக்காராம்? ஜோதியாக வீற்றிருந்து சனகாதி முனிவர்களுக்கு அறத்தை விளக்கிய காலத்தில், அப்படி அவரை அந்த முனிவர்களுக்கெல்லாம் வந்து தர்மத்தை அறத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இடர்காவாய் என வானோர், வானோர்கள்லாம் வர்றாங்க. எதுக்கு? இடர்காவாய், எங்களை வந்து துன்பத்திலேருந்து காப்பாத்துங்க. எந்த துன்பத்திலேருந்து? திரிபுரத்து அசுரர்கள் வந்து இவங்களுக்கு துன்பம் கொடுக்குறாங்க. அந்த துன்பம் அடைந்த அந்த தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் சிவபெருமான் கிட்ட வந்து காவாயின்னு வேண்டுறாங்க. அதாவது எங்களை காப்பாத்துங்கன்னு கேக்குறாங்க. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? எல்லாம் ஒரு தேராய். எல்லாம்ங்கிறது என்ன? ஒளி பொருள், ஒளி பொருந்திய பொருள் தான் எள்ளு. இங்க வந்து ஒளி பொருந்திய பொருள் என்ன? சூரிய சந்திரர்கள். அந்த சூரிய சந்திரர்களை வந்து தேர் சக்கரமா வச்சு தேவர்கள் வந்து தங்களை காக்கணும் வேணும்ன உடனே சிவபெருமான் புறப்படுறாரு. சூரிய சந்திரர்களை சக்கரமாக பூட்டிய தேர்ல ஏறி புறப்படுறாரு. அயன்மறை பூட்டி நின்று உயிப்ப, அதாவது அந்த தேரை ஓட்டுறது யாரு? அயன், நான்முகனாய பிரம்மா. மறை பூட்டிய தேர், மறைனா வேதங்கள். குதிரைகளுக்கு பதிலா வேதங்களை வந்து குதிரைகளா பூட்டி அந்த தேரை வந்து பிரம்மா ஓட்டிக்கிட்டு போறாராம். அதோட சக்கரம் வந்து சூரிய சந்திரரா இருக்காங்களாம். சிவபெருமானுக்கு சாரதியா பிரம்மா வர்றாரு. அப்ப அப்படி போகும்போது சிவபெருமான் என்ன பண்றாரு? வல்லாய் எரி காற்று ஈர்க்கு அரிகோல். அப்ப அந்த வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்க்கணும். வல்லாய் எரி விரைந்து பற்றும் நெருப்பு, காற்று ஈர்க்கு காற்றாகிய இறகு, அரிமால் திருமாலாகிய அம்பு. இப்ப பிரம்மா சாரதியா வந்த மாதிரி திருமால் வந்து அம்பா வந்தாராம். அப்ப அந்த அம்போட வாய் பகுதியில அக்னி தேவன் இருந்தாராம். அந்த அம்போட இறகு பின்பக்கம் வந்து காற்றாகிய வாயு தேவன் இருந்தாராம். அப்படிப்பட்ட அம்பை வந்து கையில் ஏந்தினார் சிவபெருமான். அம்பை வச்சு வெறுமனே வந்து நம்ம எதுவும் பண்ண முடியுமா? அதனால என்ன பண்றாரு? வாசுகிய வந்து நானாக்குறாரு. எதுல? கல்வில்லால். அதாவது கல்லுனா மேருமலையை வந்து வில்லாக வளைத்து வாசுகியை நானாக பூட்டி அதுல திருமாலாகிய அம்பை வந்து வச்சு விடுறாரு. விட்டு யார் அழிக்கிறாரு? எயில் எய்தான். திரிபுரா எயில்னா இங்க வந்து மதில்கள், அதாவது அந்த திரிபுரத்து அசுரர்கள் அவங்களோட மதில்களை அம்பை எய்து திரிபுரங்களையும் அழித்தார் சிவபெருமான். அவருடைய இடம்தான் திருவீழிமிழலை. இப்ப ஏழாவது பாடல். கரத்தால் மலி சிரத்தான் கரி உரித்தாய ஓர் படத்தான் புறத்தார் பொடிபட தன் அடிபணி மூவர்க்கு ஓவா வரத்தான் மிக அளித்தான் இடம் வளர் புன்னை முத்து அரும்பி விரை தாது பொன் மணி ஈன்று அணி வீழிமிழலையே.
கரத்தால் மலி சிரத்தான். இதை படிக்கும்போது நம்ம வந்து சிரத்தான் மலி கரத்தான்னு மாற்றி படிச்சா பொருள் புரியும். அதாவது சிரம், யாரோட சிரம்? பிரம்மாவோட சிரம், தலை. அதைய வந்து அந்த தலையை கொய்து அந்த பிரம்ம கமால கபாலத்தை மலி சிரத்தான், சிரம் மலி கரத்தான், சிரத்தான் மலி கரத்தான். சிரத்தை வந்து கையில ஏந்துறாரு. கரம்னா கை, மலின நிறைந்த, அவர் கை நிறைய வந்து அந்த பிரம்மாவோட பிரம்ம கமால கபாலம் இருக்கான். பிரம்ம கபாலத்தை கையில் வைத்தவர் சிவபெருமான். அதான் சிரத்தான் மலிகரத்தான். அதுக்கடுத்து கரி உரித்து ஆய ஓர் படத்தான். கரினா யானை, படம்னா மேற்போர்வை. யானையை உரிச்சு அதோட தோலை மேற்போர்வையாக போர்த்தி இருப்பவர் தான் சிவபெருமான். படம்னா மேற்போர்வை, அப்ப மேற்போர்வை போர்த்தியவன் தான் படத்தான்னு அர்த்தம். புறத்தார் பொடிபட, புறத்தார் யாரு? முப்புறங்கள், திரிபுரங்கள். அதை வரிசையா பொடிபட, புறத்தார்னா திரிபுரங்களோட அசுரர்கள், அவங்களை அழிக்குமாறு என்ன பண்றாரு? தன்னடி பணி மூவர்க்கு ஓவா வரம் மிக அளித்தான். அவங்க அழியிற மாதிரி அழிக்கிறாரு. அப்ப அந்த அசுரர்கள்லாம் தம் தவற உணர்ந்து சிவபெருமான் திருவடியை பணிகிறாங்க. அந்த மூன்று திரிபுர அசுரர்கள் யாரு? தாரகாசுரன், கமலாட்சன், வித்யுமாலி. அந்த மூவருக்கும் மிகுந்த வரங்களை அளித்தவரான் சிவபெருமான். அதான் அடிபணி மூவர்க்கு ஓவா வரமளித்தான். அதுக்கப்புறம் இப்ப வந்து திருவீழிமிழலையோட இயற்கை அழகை சொல்றார். வளர் புன்னை, வளர்ந்து ஓங்கிய புன்னை மரங்கள், முத்து அரும்பி, அந்த புன்னை மரங்கள்ல வந்து முத்துக்கள் அரும்பி மலர்ந்திருக்கான் பூக்கள். விரைத்தாது பொன்மணி ஈன்று, பொன்தாதுக்களை என்று பச்சை மணிகளை போல் காய்த்து அழகு செய்கின்ற இடம்தான் திருவீழிமிழலை. அதுவே சிவபெருமானோட ஊருங்கிறாரு. இப்ப எட்டாவது பாடலை பார்ப்போம். முன் நிற்பவர் இல்லா முரண் அரக்கன் வடகையிலை தன்னை பிடித்து எடுத்தான். முடி தடந்தோள் இர ஊன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாள் பேரொடும் கொடுத்த மின்னின் பொலிசடையான் இடம் வீழிமிழலையே. முன் நிற்பவர் இல்லா முரண் அரக்கன், அதாவது தன்னை எதிர்த்து முன்னாடி நிற்கக்கூடிய யாருமே இல்லாத, நிற்பவர்கள் எதிர்த்து நிற்பவர்கள் இல்லாத அரக்கனாகிய இலங்கை மன்னன் வடகையிலே தன்னை பிடித்தெடுத்தான். வடதிசையில் உள்ள கைலாய மலையை வந்து தூக்கி நகர்த்தி வைக்க முயற்சி செய்தான். அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? முடி தடந்தோள் இர ஊன்றி, அவனோட தலைகள் தோள்கள் இவற்றை வந்து சிவபெருமான் பெருவிரல் காலால ஊன்றி இற்று போகும்படி செய்தார். இரனா இற்று போதல், இற்று போகும்படி ஊன்றினாராம். உடனே வந்து ராவணன் என்ன செய்யறான்? பின்னை பணிந்தேத்த, தன்னோட தவற உணர்ந்து பின்னர் இலங்கை வேந்தன் வந்து உணர்ந்து சிவபெருமானை போற்றி சாமகானம் பாட சிவபெருமான் அவனுக்கு அருள் புரிஞ்சார். என்ன அருள் புரிஞ்சார்? பெருவாள் பேரோடும் கொடுத்த மின்னின் பொலிசடையான்.
ராவணனுக்கு வந்து பெரிய வாள் ஒன்னையும் கொடுத்துட்டு ராவணன்கிற பேரையும் அப்பதான் அவர் வந்து கொடுத்தாராம் இலங்கை மன்னனுக்கு. அந்த சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? மின்னல் போன்ற பொலிவும் சடைமுடியும் உடைய சிவபெருமான் இருக்கும் இடம்தான் திருவீழிமிழலைங்கிறார். இப்போ ஒன்பதாவது பாடல். பண்டு ஏழ் உலகு உண்டான் அவை கண்டானும் முன்னறியா ஒன்தீ உருவானான் உரை கோயில் நிறை பொய்கை வன் தாமரை மலர்மேல் மட அன்னம் நடைபயில வெந்தாமரை செந்தாது உதிர் வீழிமிழலையே. பண்டு ஏழ் உலகு உண்டான். யாரு? பண்டுனா பழைய காலம். பழைய காலத்துல ஏழு உலகையும் தன் வயிற்றில் அடக்கி காட்டிய திருமால் அவர் தான் வந்து பண்டு ஏழு உலகு ஏழு உலகு உண்டான் அவை கண்டான். இது வந்து பிரம்மாவை குறிக்கிறது. அந்த உலகங்களை படைத்து அருளிய பிரம்மாவும் முன்னறியா ஒன்தி உருவானான். அப்ப இந்த பிரம்மாவும் திருமாலும் அறிய முடியாதபடி ஒளி பொருந்திய நெருப்புருவாக நின்றவர் சிவபெருமான். அதான் ஒன் தீ உருவானான், தீ உருவாக நின்றான் சிவபெருமான். அவர் உரைகின்ற கோயில் திருவீழிமிழலை. அங்க உள்ள இயற்கை காட்சி எப்படி இருக்கு? நிறை பொய்கை, நீர் நிறைந்த பொய்கைகள் இருக்கா. அந்த பொய்கைகள்ல என்ன இருக்கு? வந்தாமரை மலர் மேல் மட அன்னம் நடை பயில. வந்தாமரை அதாவது பூத்த செழுமையான சிவந்த தாமரைகள், அதான் வந்தாமரை. அந்த சிவந்த தாமரை மலர் மேல இள அன்னம் வந்து நடை பயிலுதான். அப்படி இட அன்னம் வந்து நடை பயிலும் போது என்ன ஆகுதுன்னு சம்பந்த பெருமான் சொல்றாரு. அவரோட கவிதா நயத்தை பாருங்க. அந்த தாமரை சிவப்பா இருக்கான், அது மேல வெள்ளை அன்னம் நடை பயிலுதான். அப்ப என்ன ஆகுதான்? வெந்தாமரை செந்தாது உதிர். முதல்ல வந்து வெந்தாமரை வந்து செந்நிறமான சிவந்த தாதுக்களை உதிர்க்கின்றது. முதல்ல என்ன சொல்றாரு? சிவப்பு தாமரைங்கிறாரு, பின்னாடியே வெண்தாமரைங்கிறாரு. எப்படி சிவப்பு தாமரை வெண்தாமரையாச்சு? அதாவது அன்னம் நடை பயில்றதுனால, வெள்ளையான அன்னம் செந்தாமரை மேல இருக்கிறதுனால இப்ப பார்க்க வந்து அந்த சிவப்பு தாமரை வெண்தாமரை மாதிரி தெரியுதான். அந்த அன்னங்களோட கால் வந்து சிவப்பா இருக்கிறதுனால பொன்னிறமா இருக்க வேண்டிய தாதுக்கள் வந்து செந்தாதுக்கள் ஆயிடுச்சான். இப்படிப்பட்ட இயற்கை அழகை உடைய இடம்தான் திருவீழிமிழலைங்கிறாரு. இப்ப பத்தாவது பாடல். மசங்கள் சமன் மண்டை கையர் குண்டக்குழம் இலிகள் இசங்கு பிறப்பு அறுத்தான் இடம் இருந்தேன் கழித்து இறைத்து பசும்பொன் கிளி களிமங்கைகள் ஒளி கொண்டு எழு பகலோன் விசும்பை பொலிவாக்கும் பொழில் வீழிமிழலையே. மசங்கள் சமன், மசங்கள்னா மயக்கம், அதாவது மயக்க உணர்வுடைய சமணர்கள், தெளிவானவர்கள் இல்லை, அவங்க வந்து மயக்க உணர்வுடையவர்கள். அவர்கள் வேற எப்படிப்பட்டவர்கள்? மண்டை கையர், அதாவது பிச்சை எடுக்க மண்டை என்னும் பனை ஓலை குடை பாத்திரம், பனை ஓலையில ஒரு குடை பாத்திரம் மாதிரி வச்சிருப்பாங்களா, அதுக்கு பேரு மண்டையன், அதை கையில் ஏந்தியவர்கள். குண்ட குணம் இலிகள், குண்டர்னா அறிவற்றவர்கள். அந்த சமணர்கள் வந்து அறிவற்றவரும் நற்குணங்களும் இல்லாத சமணர்களும் சாக்கியர்களும் திருவீழிமிழலையில நிறைய பேர் இருக்காங்களாம். அப்ப சிவபெருமான் இவங்களை எல்லாம் புறக்கணிச்சுட்டு தன்னை வழிபடும் அடியவருக்கு என்ன பண்றாரு? இசங்கும் பிறப்பறுத்தான். இசங்கும்னா வினை வசத்தால் பொருந்தியன்னு அர்த்தம். அதாவது வினை காரணமா தன் அடியவர்களுக்கு உண்டான பிறப்பை அறுக்க வல்லவர் சிவபெருமான் அப்படிங்கிறார். இருந்தேன் கழித்து இறைத்து. இங்க வந்து திருவீழிமிழலையோட இயற்கை காட்சி வருது. இருந்தேன் கழித்து இறைத்து. இருந்தேன்னா பெரிய கருவண்டுகள்னு அர்த்தம். அந்த வண்டுகள் தேனீக்கள்லாம் வந்து தேனை பருகி கழித்த பிறகு இறைத்து, இறைஞ்சிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சத்தம் எழுப்பதான், ஒலி எழுப்பதான் அந்த வண்டுகள். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? பசும்பொன் கிளி களிமங்கைகள். அதாவது பசும்பொன் கிளி, பசுமை நிறமுடைய மேனியையும் பொன்னிறமுடைய கால்களையும் உடைய கிளிகள். ஆனா பொன் கிளி. பசுமை வந்து மேனியை குறிக்குது, பொன் வந்து அதோட காலை குறிக்குது. அதுக்கடுத்து களி மங்கைகள். மங்கைகள்னா மயில்கள். மயில்கள் என்ன பண்ணுது? களிப்புறுது, சந்தோஷமா இருக்கான். இதெல்லாம் வந்து திருவீழிமிழலையில உள்ள சோலைகள்ல உள்ளது. அப்ப அந்த சோலை எப்படிப்பட்டதா இருக்கு? ஒளி கொண்டு எழு பகலோன் விசும்பை பொலிவாக்கும் பொழில். அதாவது பகலோன்னா சூரியன், கதிரவன், விசும்புன்னா வானம். அதாவது இங்க உள்ள சோலைகள் ஒளியோடு தோன்றும் கதிரவன் இருக்காங்க. கதிரவன் வந்து வானத்து மண்டலத்தையே பொலிவாக்கி அழகுற செய்தான். அந்த அளவுக்கு இந்த சோலைகள் இருக்கான். அப்படிப்பட்ட இடம்தான் திருவீழிமிழலை. எவ்வளவு நயம்பட இயற்கை காட்சியை வர்ணிச்சிருக்காரு. இப்ப பதினோராவது பாடல். வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை விரைசேர் காழிம் நகர் கலை ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொலக் கேட்டார் அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வான அடைவாரே. வீழிமிழலை மேவிய விகிர்தனை, திருவீழிமிழலையில் எழுந்தருளியிருக்கும் விகிர்தனாகிய இறைவனை பற்றி யார் பாடுறா? விரைசேர் காழிநகர் கலைஞான சம்பந்தன். விரைன்னா மனம், மனம் பொருந்திய சீர்காழியில் தோன்றிய கலையில் வல்ல ஞான சம்பந்தன் பாடிய தமிழ் பத்தும், தமிழ் பாடல்கள் பத்தையும் யாழின் இசை வல்லார், யாழிசையில் பாட வல்லவர்களும் சொல்ல கேட்டார், அப்படி பாடுவதை கேட்டவர்களும் சொல்ல கேட்டவர்களும் அவங்கெல்லாம் என்ன ஆகுறாங்க? அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட. ஊழ்னா பிராரப்த வினை, அதாவது முந்தின கர்மானால வந்த வினை. அந்த ஊழின் மலி வினை போயிட, பழைய கர்மாவால் வருகின்ற வினைகள் நீங்கி உயர்வான் அடைவாரே, சிவபேறு அடைவார்கள்னு சொல்லி இந்த பா பதிகத்தை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திரு ஞானசம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி.